வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
இப்போ வரைக்கும் திமுகன்னு சொல்லலாம். ஜனவரி வந்த பிறகு அதிமுகவுக்கும் தவெக தான் போட்டின்னு அவங்களே சொல்லுவாங்க, மாற்றி சொல்லுவாங்க. ஏன்னா ஜனவரிக்குள்ளார திமுகவுடைய கூட்டணி அது உடஞ்சிடுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் போட்டி இவங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்கும். இப்போ இருக்கிறது நான்கு முனை போட்டி தான். அது ரெண்டு முனை போட்டின்னு சொல்ல முடியாது, நான்கு முனை போட்டி தான். அதனால நேரடியாக மோதல் என்பது தவெக சொல்வது தவறுதான். ஆக ஜனவரி பதினஞ்சுக்கு மேற்பட்டு அதே தவெக சொல்லுவார்கள், அதிமுகவிற்கும் எங்களை தான் நேரடி போட்டி இருக்கிறது என்று சொல்லுவார்கள். தவெக மட்டும் கிடையாது, எல்லாருமே தான் சொல்லுவாங்க. அது திமுக தான் சொல்லுவாங்க, அண்ணா திமுக சொல்லுவாங்க, காங்கிரஸ் சொல்லுவாங்க, பிஜேபி, நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் எங்கள் கட்சியும் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லுவாங்க, நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறோம்னு சொல்லுவாங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்லாம் கூட மாநிலம் கூட நாங்கள் தான் வரப்போறோம்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு கட்சியும் வந்து பேசுறது இயல்பு தான். மக்கள் என்ன தீர்ப்பளிக்கிறாங்களோ அதை வச்சுதான். ஆசிரியர் கூட்டமைப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆசிரியர் கூட்டமைப்பை கூப்பிட்டு பேசல. ஏற்கனவே ஆசிரியர்கள் வந்து வேலைக்கு எடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இன்னும் ஆஹ் நிலுவையில் இருக்கிறாங்க. எண்பதாயிரம் பேர் வந்து முடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பதிமூணாயிரம் பேர் வந்து ஆஹ் அந்த டெட்ல எழுதி பாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து அலைக்கழிக்கிறாங்க கல்வித்துறையில மட்டுமே, அதாவது ஆசிரியர்களுடைய மட்டுமே. இன்னும் வேளாண்மை துறை இருக்குது, நெசவாத்துறை இருக்குது, எல்லா துறையிலும் மக்கள் எண்ணிக்கை கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த திமுக பிரிவுல தான் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. திமுக தேர்தல் நேரத்துல சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாங்களான்னு கேட்டாக்கா இல்லைன்னு தான் அர்த்தம். அதற்கு முதல் காரணமே வந்து அரசு ஊழியர்களுக்கு பழைய ஊதிய ஒப்பந்தத்தை நாங்கள் பண்ண பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரோன்னு சொன்னாங்க. இப்ப கேட்டாக்கா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க. இப்போ மறுபடியும் தேர்தல் வர இருக்கிறது, அவங்களுடைய ஐந்தாண்டு காலம் முடிகின்ற ஒரு சூழ்நிலை, மறுபடியும் அதே வாக்குறுதி கொடுப்பாங்க. மறுபடியும் திமுக வந்தாக்கா பழைய ஓய்வு திட்டத்தை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்களே தவிர அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால எல்லா துறையில இருக்கிற மக்களும் வந்து அவங்க பேர்ல வெறுப்பா தான் இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றது அடுத்த முறை கண்டிப்பா திமுக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு.